அந்த ஆத்துமா பூமியிலே வாழும் பொழுது,
அந்த ஆத்துமா பூமியிலே வாழும்போது, பாவம் செய்யாமல்,
பாவம் செய்யாமல், பாவத்தினாலே கறைப்படாமல், பாவத்தினால் தீட்டுப்படாமல், அந்த பரிசுத்த தெய்வத்தினிடத்திலே
பாவத்தினால் கறைப்படாமல், பாவத்தினால் தீட்டுப்படாமல், அந்த பரிசுத்த தெய்வத்தினிடத்திலே போக வேண்டும் என்று சொன்னால்,
போக வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆத்துமா சுத்திகரிக்கப்பட வேண்டும்.
இந்த ஆத்துமா சுத்திகரிக்கப்பட வேண்டும்.
இந்த ஆத்துமா கழுவப்பட வேண்டும்.
இந்த ஆத்துமா கழுவப்பட வேண்டும்.
நம்முடைய பாவங்களுக்காக, 2024 ஆண்டுகளுக்கு முன்பதாக,
நம்முடைய பாவங்களுக்காக 2024 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனை காப்பாற்றுவதற்காக இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து
மனிதனை காப்பாற்றுவதற்காக இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து
33.5 ஆண்டுகள் வாழ்ந்து
33 ஆண்டுகள் வாழ்ந்து அற்புதங்கள் செய்து அடையாளங்கள் செய்து
அற்புதங்கள் செய்து அடையாளங்கள் செய்து இறைவனுடைய குமாரன் என்பதை உலகத்துக்கு வெளிப்படுத்தினார்.
தேவனுடைய குமாரன் என்பதை வெளிப்படுத்தினார்.
எல்லா வேதங்களும் சொல்லுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மனிதனுக்கு பாவ மன்னிப்பு இல்லை என்று.
எல்லா வேதங்களும் சொல்லுகிறது, ரத்தம் சிந்தினால் மனிதனுக்கு பாவ மன்னிப்பு இல்லை என்று.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
ஆண்டவராகிய இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி
சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
நாம் தான தர்மங்கள் செய்வதனாலோ,
நாம் தான தர்மம் செய்வதனாலேயோ,
புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதனாலோ,
புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதனாலேயோ,
கோவில் குளங்களை சுற்றி வருவதனாலோ,
கோவில் குளங்களை சுற்றி வருவதனாலோ
நம்முடைய ஆத்துமா பரலோகத்துக்கு செல்ல முடியாது.
நம்முடைய ஆத்துமா பரலோகம் செல்ல முடியாது.
அன்பானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு காயப்பட்டார்.
அன்பானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு காயப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்கிறது.
இயேசுவின் தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது.
நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது
நாம் பாவிகளாக இருக்கும்போது
கிறிஸ்து நம் மீது அன்பு கூர்ந்தார்.
கிறிஸ்து நம்மீது அன்பு கூர்ந்தார்.
அன்பானவர்களே,
அன்பானவர்களே,
நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு
நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக
வல்லமை பொருந்தின ஒரே ஒரு தெய்வம்
வல்லமை பொருந்திய ஒரே தேவன்
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
ஆண்டவராக இயேசு மாத்திரமே.
இயேசுவாலே அல்லாமல் உனக்கு பரலோக பாக்கியம் கிடைக்காது.
இயேசுவால் அல்லாமல் உங்களுக்கு பரலோக பாக்கியம் கிடைக்காது.
நீ உன்னுடைய பாவத்திலே நீ அழிவாய் என்று சொன்னால்,
உங்களுடைய பாவத்தை நீ அழியாய் சொன்னால்,
பாவத்தின் சம்பளம் நரகம் என்று வேதம் சொல்லுகிறது.
பாவத்தின் சம்பளம் நரகம் என்று வேதம் சொல்லுகிறது.
நீயும் நானும் நரகத்திலே போய் அழிவது தேவனுடைய சித்தம் அல்ல.
நீங்களும் நானும் நரகத்தில் போவது தேவனுடைய சித்தமில்லை.
உங்களையும் என்னையும் மோட்சத்துக்கு அழைத்துச் செல்லும்படியாக
உங்களையும் என்னையும் மோட்சத்துக்கு அழைத்து செல்லும்படியாக
இயேசு உன்னை இந்த மாலை வேளையிலே அழைக்கிறார்.
இயேசு இந்த மாலை வேளையிலே உங்களை அழைக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி இயேசு உங்களை அழைக்கிறார்.
இயேசு உங்களை அழைக்கிறார். நாம் பரலோகம் செல்வதற்கு இயேசு ஒருவரே.
நாம் பரலோகம் செல்வதற்கு